செங்கல்பட்டு மாவட்டம் என்று சொன்னால் நீர்நிலைகளில் செங்கல் நீர் பூக்களால் நிறைந்திருந்ததால் இது செங்கல் நீர்பட்டு என்ற பெயர் உருவாகி பின்னாளில் மருவி செங்கல்பட்டாக மாறியது என்பது என்று வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. பாதாள சாக்கடை பணிகளை ஒழுங்காக செய்யாதால் இங்கே தெருக்களில் கழிவு நீர் தேங்கி நிற்கிற பிரச்சனைகள் இருக்கிறது. நீர்நிலைகளில் பூக்களுக்கு பதிலாக குப்பைகளும் மிதக்குது. பல்லாவரம் கழிவு நீர் கலந்த குடிநீர் குடிச்சு மூணு பேர் அப்பாவி பேர் இறந்து போயிருக்கிறார்கள். திமுக அமைச்சர் ஃபுட் பாய்சன் அதே மாதிரி தான் குடிநீர் எந்த பிரச்சனை இல்லைன்னு மக்கள் மேலே பழிய போட்டாங்க. அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை தாம்பரம் மாநகராட்சியில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராய சாவு அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள். கரூரிலே நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனார்கள். ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு போகாத கால்கள் கரூருக்கு மட்டும் ஏன் போகின்றன என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே தமிழகத்தின் தலைநகர் சென்னைக்கு அருகிலிருந்தும் சொல்லிக் கொள்ளும்படி எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் பெறாத இந்த செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு எத்தனை ஆத்திரம் இருக்கும். தமிழகம் வளர்ச்சி அடைந்தது வளர்ச்சி அடைந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே வளர்ச்சி அடைந்திருக்கிறது தெரியுமா? பாலியல் வன்கொடுமையில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகமாயிருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பத்தொன்பது சதவீதம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. வயதானவருடைய கொலைகள் தமிழகத்தில் தான் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் அதிலே பல படுகொலைகள் நடைபெறுகிறது. எதிர்கட்சிகள் எங்கு கூட்டம் நடத்தினாலும் எங்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் எங்கு போனாலும் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது.